வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு சுவர் இந்த மாதிரி பொரிஞ்சிருக்கா, இதை வந்து வாட்டர் ப்ரூஃபிங் எப்படி பண்ணணும், என்ன முறையில் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோ மட்டும் முழுமையாக பாருங்கள். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு பூரா இந்த மாதிரி தான் பொரிஞ்சிருக்கு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு மட்டும்தான் பொரிஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பூச்சியே கம்ப்ளீட்டாக கலட்டி எடுத்து பண்ணியிருக்கோம். ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏன்னா பார்க்குறதுக்கு அங்கங்கே தான் பொரிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சில செவரே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூச்சி கலட்டி எடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு இந்த பில்டிங்கை வந்து பாதிப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து டச்சப் பார்த்துருக்காங்க கொத்தனார் இந்த மாதிரி பாதிப்பை. அதை பார்த்ததில் அவங்க சரியான முறையில் கரெக்டாக பண்ணலை. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 அடிக்கு பொரிஞ்சிருக்குன்னா இதை மட்டும் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் புரிஞ்சு அதுவும் புரிஞ்சிருக்கு. இத்தனைக்கு என்னென்னா கீழே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, அதுக்கு மேலேயும் புரியுது. என்ன விஷயம், என்ன காரணம், வீடியோ மட்டும் முழுமையாக தயவு செஞ்சு பாருங்கள். நான் முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தீர்வு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விரல்லே தள்ளினா கூட பூச்சி உதிருது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவரு மோசமாக இருக்குது. இந்த லைட்டாக உடைச்சா கூட வருது. ஏன்னா இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம 2 அடிக்கு 3 அடிக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டு செவரு பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியில் உப்பாக தண்ணி உப்பாக இருக்கனால பூரா பூச்சி பூரா ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வாழையை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய இடத்துல வந்துருச்சு. ஒரு சில இடத்துல தான் வரல, ஆனால் அதையும் எடுத்துட்டோம். ஏன்னா ஒரே மாதிரி இருக்கட்டும்னு இருந்தால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றியில் தட்டினா கூட உதிருது. அந்தளவுக்கு பூச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது உப்பு தண்ணியில் கட்டினனால. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் இப்போ 2 அடிக்கு இருந்தாலும் மேலே வரைக்கும் செக்கப் பண்ணுறது, லைட்டாக தட்டினா உதிருதா எடுத்துறது. ஏன்னா ஏற்கனவே பார்த்து தான் அங்கங்கே பார்த்து பண்ணி மறுபடியும் உங்களுக்கு வருது. இப்போ நம்மளும் அதே தவிர செஞ்சோம்னா திரும்ப திரும்ப கஸ்டமருக்கு வந்து செலவு அது அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால் நம்ம ஒரு வட்டம் பார்த்தாலும் உருப்படியாக க்ளீனாக என்ன எந்த இடத்துல எப்படி வருது, கம்ப்ளீட்டாக வருதா, இல்லை பூச்சி ஈஸியாக கலட்டி எடுக்க வருதா, ஈஸியாக கலட்டி எடுக்க வருதுன்னா கம்ப்ளீட்டாக கலட்டிகிட்டே பண்ணி கொடுத்துருவோன்ற முறையில் தான் இது பண்ணுறோம். ஏன்னா 2 அடினா 2 அடி இல்லையா, அந்த செவரே சுத்தமாக வர்ற மாதிரி இருக்கா, இந்த மாதிரி சுற்றியில் தட்டினா கம்ப்ளீட்டாக செவரை எடுத்துறது. அந்த அளவுக்கு தான் நம்ம பூச்சை கலட்டி எடுத்துகிட்டு இந்த வேலை நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்மளை பொறுத்தளவு என்னென்னா வாட்டர் ப்ரூஃபிங் வந்துருச்சுன்னா பெயிண்டிங்கில் மட்டும் சரி பண்ணணுன்னா பண்ணிடுவோம். அந்த மாதிரி பூச்சில் தான் செய்யணுமா, பூச்சில் கலட்டி எடுத்துருவோம். ஏன்னா முதல் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பெயிண்ட்டு மட்டும் தான் பொரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி 70% இந்த சைட்டில் வந்து அவுட்ரு பூச்சை பூராத்தையும் கலட்டி எடுத்துட்டோம். ஒரு சில இடத்துல தான் வரல. ஏன்னா இந்த படிக்கட்டு வாழலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. அந்தளவுக்கு பூச்சி செங்கல்ல வந்து பிடிக்கலை.
ஃபுல்லாக அடித்து காமிக்கிறேன்.
இப்போ நம்ம இதை சரி பண்ண போகிறோம்.
வெயிட் பிடிங்க, அப்படியே பிடிங்க.
இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ராடக்ட் டாக்டர் பிசில் பண்ண போகிறோம். வீடியோ மட்டும் தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பண்ணுறோன்னு தெரியும். இப்போ நம்ம பூச்சை கலட்டி எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றி கழுவி விட்டுட்டோம். இப்போ டாக்டர் பிசில் லிக்விட் ஊற்றிட்டு சிமெண்ட் பால் கலக்கிறோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கழுவி விட்டு செங்கல்ல அடிக்கிறதுக்கு. அதே நேரத்தில் கலவையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் ஊற்றி நல்லா மிக்சிங் பண்ணிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா எதுக்கு மிக்சிங் பண்ண சொல்கிறோம்னா லிக்விடு ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாரி அடித்தோம்னா செவத்தில் கப்புன்னு பிடிக்கணும்.
அப்போனா தான் பார்த்தீங்கன்னா அடுத்த நிலவரத்தில் இந்த பூச்சியை உதிரக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நேரடி பார்வையில் தான் இந்த வேலை நடக்கும். ஏன்னா ஒரு வேளை வாட்டர் ப்ரூஃபிங் இந்த மாதிரி எடுத்துகிட்டேன்னா கம்ப்ளீட்டாக பெயிண்டிங்கு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு நான் போவேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம்னா எவ்வளோ தூரம் பூச்சி கலருது, எவ்வளோ தூரம் பூச்சை கலட்டி எடுக்கணும், என்ன லிக்விடு ஊற்றணும், என்ன முறையில் பண்ணணும், எப்படி கலவையை புரட்டணும், சிமெண்ட் பாலில் எப்படி கரைக்கணும், அளவு பூரா நான் தான் எல்லாத்தையும் கலந்து கொடுப்போம். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு நம்ம இந்த 2-3 வருஷம் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், வந்ததில்லை. இப்போ இந்த சைட்டு பார்த்திங்கன்னா அதிகபட்ச வேலை. இதில் தான் இன்னொரு ப்ராடக்ட்டு சேர்த்து பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த வீடியோ மட்டும் முழுமையாக பாருங்கள். எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம எப்பயும் போல் பூச்சி இந்த இதுனா பார்த்தீங்கன்னா முழுசாக வந்துடுச்சு. சுற்றியில் இந்த இடம்னா பார்த்தீங்கன்னா சுற்றியில் தட்டினா கூட வந்துடுச்சு. உளியை வச்சு கூட, உளியும் சுற்றியில் வச்சு அடிக்கலை, வெறும் சுற்றியில் தட்டினா கூட வருது. ஏன்னா இந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் நம்ம கஸ்டமர் தான். ஏற்கனவே 2 பேரை வச்சு பார்த்தாங்க, ஆனால் சரி வரலை. மறுபடியும் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க பார்த்ததும் முறிஞ்சிருந்துச்சு, அது போக எக்ஸ்ட்ரா உள்ளதும் முறிஞ்சிருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வேலை முழுக்க முழுக்க நல்ல தண்ணியில் தான் கட்டியிருக்கோம். லிக்விடுலேருந்து செவரை தண்ணியை ஊற்றி கழுவி விட்ற வரைக்கும் லிக்விடு தான். இப்போ இந்த இடம்னா பார்த்தீங்கன்னா விரலில் தொட்டால் கூட உதிருது. ஏற்கனவே செங்கல் வரைக்கும் தெரியுது பூச்சி கலண்டது. இதில் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சை கம்ப்ளீட்டாக கலட்டி எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றி கழுவிட்டு நம்ம இதில் ஒரு டிராக்டர் பிஷில் இன்னொன்று விலை உயர்ந்தது இதில் அடிக்க போகிறோம். ஒரு 2 அடிக்கு மட்டும். ஏன்னா 2 அடிக்கு ஏன் அடிக்கிறோம்னா உப்பு ரொம்ப பாதிச்சிருக்கு. அதான் காமிச்சேன் திரும்ப. சில இடத்துலலாம் உடச்சி எடுத்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பூச்சி உதிர்ந்து செங்கல் வரைக்கும் தெரியுது. அது அவ்வளோ தூரம் பாதிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடும் இந்த பவுடரையும் ரெண்டையும் கலக்கிறோம். ரெண்டையும் கலந்துட்டு 2 அடிக்கு அடிக்கிறோம். ஆனால் ஏற்கனவே 2 அடிக்கு தான் பொரிஞ்சிருந்துச்சு அதிகமாக பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஆனால் இந்த டூக்கேரை வந்து 2 அடிக்கு அடிக்கிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அடுத்து வந்து இந்த இடம் ரொம்ப பாதிப்பாக இருந்தனால இந்த இடத்த நம்ம பண்ணுறோம். ஏன்னா கஸ்டமருக்கு அடுத்து வரக்கூடாது. இந்த வட்டம் நம்ம பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கணும், க்ளீனான முறையில் அடுத்த செலவே வரக்கூடாது. அந்த அளவுக்கு தான் நம்ம பண்ணுவோம். நம்ம இந்த டூ கேர் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம டாக்டர் பீஸில் லிக்விடு கலந்து அடிச்சுட்டு தான் மறுபடியும் அங்கே பூசணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் பெயிண்ட்டு மட்டும்தான் புரிஞ்சிருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா சுற்றியில் தட்டுனா கூட பூச்சியே உதிர்ந்துச்சு. அவ்வளோ தூரத்துக்கு பூச்சி இந்த இடம்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 70% எக்ஸ்டீரியர் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பூச்சை கலட்டி எடுத்துட்டோம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் தான். நம்ம வீடியோ பார்த்தாங்க, கரெக்டான முறையில் பார்க்கவும் கூப்பிட்ருந்தாங்க. ஏன் அதனால் இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபு பெயிண்டிங்லேயே பண்ணணும்னா பெயிண்டிங்லேயே சரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணிடுவோம். இல்லை பூச்சை கலட்டி தான் எடுக்கணும்னா பூச்சை கலட்டி தான் கண்டிப்பாக எடுப்போம், எடுத்துகிட்டு தான் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதேனும் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊராக இருந்தாலும் கூப்பிடுங்க. இந்த மாதிரி வேலைகள் வந்துச்சுன்னா நாங்கள் நல்ல விதமாக வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி கையில் கொடுத்துருவோம். அடுத்து வந்து எந்த பிரச்சனை வராத அளவுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூசி முடிச்சுட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டு 2-3 நாள் நல்லா 4 நாள் ஆனாலும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா செட்டாக விட்டுட்டு தான் ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும். ஒயிட் சிமெண்ட்லேயும் டாக்டர் பிசிட்டு லிக்விட் கலந்து தான் அடிக்கணும். இதுக்கு மேலே நம்ம டேம் ப்ரூஃபாக டேம் ஷீட்டு பிரேமராக ரெண்டையும் அடிச்சுட்டு நம்ம எமல்சன் அடிச்சுக்கலாம் காய விட்டு. ஆனால் ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு 2-3 நாள் கழித்து தான் பண்ணணும். உங்களுக்கு ஏதோனும் உங்கள் வீட்டுக்கு பண்ணணும்னா Marudhu Sastha YouTube channel contact number கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல விதமாக பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.